இன்றைய தினம் மாண்புமிகு மேதகு ஆளுநர் அவர்களை நாங்கள் சந்தித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்கள் குறித்து பட்டியலை வழங்கியிருக்கின்றோம். இன்றைய தினம் கடந்த நான்கரை ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசின் ஊழல் நிறைந்த ஆட்சியில் பல்வேறு துறைகளில் அடிக்கப்பட்ட ஊழலினுடைய விவரங்களை மாண்புமிகு ஆளுநர்களிடம் வழங்கி திமுக அரசு செய்த ஊழல்கள் அனைத்திற்கும் முழுமையான போதிய ஆதாரம் உள்ளதால் முழுமையான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளோம். கடந்த ஐம்பத்தி ஆறு மாதங்களாக வெளித்தன்மை இல்லாமல் ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் போல் அதிகார வர்க்கத்தின் உச்சத்தில் இருக்கும் திமுக குடும்பம் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து தமிழ்நாட்டை மிகப்பெரிய கடன் சுமையில் தள்ளியுள்ளது. இதை பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக சுட்டிக்காட்டுகிறோம். திமுக கடந்த ஐம்பத்தி ஆறு மாதங்களாக வருடத்திற்கு ஒரு லட்சம் கடன் வாங்கி தமிழ்நாட்டை மிக கேவலமான வகையில் நிர்வாகம் செய்து ஏற்கனவே இருந்த கடனை விட கூடுதலாக சுமார் நாலு லட்சம் கோடி கடனை அதிகரித்துள்ள நிர்வாக திறனற்ற திமுக அரசின் சாதனை. ஆட்சிக்கு வந்த ஒரு வருடத்திலேயே விடியா திமுக அரசு கொள்ளையடித்த எல்லா ஆடியோவிலும் வந்த செய்தி முப்பதாயிரம் கோடி ரூபாயை திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து வருவதாக அப்போதைய நிதியமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்தது அனைவரும் அறிவீர்கள். ஒரு ஆண்டுக்கே இவ்வளவு என்றால் இந்த நான்கரை ஆண்டுகளில் எவ்வளவு கொள்ளையடித்திருப்பார்கள் என்று கணக்கிட்டு பாருங்கள். ஊழல் செய்து செய்வதை தவிர இவர்கள் தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை. விஞ்ஞான முறையில் ஊழல் செய்யக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அந்த வகையில் அரசியல் அரசின் பல்வேறு துறைகளில் மிக அதிக அளவில் ஊழல் செய்து தமிழக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே மேதகு ஆளுநர் அவர்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றோம். அதை துறை வாரியாக எவ்வளவு ஊழல்கள் நடைபெற்றது என்ற விவரத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். அதனுடைய விவரம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் அறுபத்தி நாலாயிரம் கோடி, ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையில் அறுபதாயிரம் கோடி, சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறையில் அறுபதாயிரம் கோடி, எரிசக்தி துறையில் ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி, கலால் வரி டாஸ்மாக் ஐம்பதாயிரம் கோடி, பத்திர பத்திரப்பதிவுத்துறை இருபதாயிரம் கோடி, நெடுஞ்சாலைத்துறையில் இருபதாயிரம் கோடி, நீர் ஆதாரத்துறையில் பதினேழாயிரம் கோடி, சென்னை மாநகராட்சியில் பத்தாயிரம் கோடி, தொழில்துறையில் எட்டாயிரம் கோடி, பள்ளி கல்வித்துறையில் ஐயாயிரம் கோடி, மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஐயாயிரம் கோடி, வேளாண்மை துறையில் ஐயாயிரம் கோடி, சமூக நலத்துறையில் நாலாயிரம் கோடி, உயர்கல்வித்துறையில் ஆயிரத்தி ஐநூறு கோடி, இந்து சமய அறத்துறையில் ஆயிரம் கோடி, ஆதி திராவிட நலத்துறையில் ஆயிரம் கோடி, சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையில் எழுநூற்றி ஐம்பது கோடி, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையில் ஐநூறு கோடி, சிறைத்துறையில் ஐநூறு கோடி, சுற்றுலாத்துறையில் இருநூத்தி ஐம்பது கோடி, பால்வளத்துறையில் இருநூத்தி ஐம்பது கோடி. இப்படி பல்வேறு துறைகளில் கொள்ளையடித்தது எப்படி என்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் குறிய குறிப்பாக இருந்திருக்கிறது. ஆட்சி நிர்வாகம் சீராக இல்லாமல் சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்துள்ளது. மக்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை. தமிழகத்தில் தொழில் துவங்க வந்த முதலீடுகள் அண்டை மாநிலத்துக்கு சென்று விட்டன. அதோடு இப்போ நாங்கள் கொடுக்கப்பட்டதில் பட்டியலில் சுமார் நாலு லட்சம் கோடி இந்த நாலரை ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பல்வேறு துறைகள் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அந்த ஊழல் நடைபெற்ற என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இந்த புத்தகத்தில் முழுமையான விவரங்கள் நாங்கள் கொடுத்திருக்கோம். விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும். இந்த விசாரணை கமிஷனுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம்.
எந்த அடிப்படை எந்த அடிப்படையில சார் இப்ப பல்வேறு விஷயங்களை பட்டியலிட்டீங்க, ஒவ்வொரு துறை வாரியா?
சார், இதுதான் இதுக்கு ஆதாரம் தான் இருக்குது. இல்லை என்ன அடிப்படைன்னா ஆதாரத்தோடு கொடுத்துருக்குறோம். அதுக்கு தான் அதுக்கு தான் இந்த பட்டியல் அடங்குகின்ற விவரங்களை எல்லாம் விசாரணை கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டு இந்த விசாரணை கமிஷனுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம் மேதகு ஆளுநர்கிட்ட.